வணக்கம். சிறுகதைகளை பதிவிட்டு வருகிறோம். இந்த கல்லூரி கலாட்டா தொடர் மூன்றாவது கதை 1970களில் நடந்த சம்பவங்களுடன் சுவாரஸ்யத்திற்காக கற்பனையும் இணைக்கப்பட்ட கற்பனை கதை. ராமநாதபுரம் கல்லூரி அமைதியாக நடந்து கொண்டிருந்தது. தீபாவளி நெருங்கி வருவதால் மாணவர்களிடையே குதூகலம், ஆடை, இனிப்புகள், அறுசுவை உணவுகள், விடுமுறை, பட்டாசு என நீ என்ன வாங்கினாய், நான் என்ன வாங்கினேன், இப்படி ஒருவருக்கொருவர் பகிர்வுகள். எல்லோர் முகத்திலும் தீபாவளியை எதிர்கொள்ள தயாரான பரவசம். கல்லூரி வகுப்புகள் நடந்து கொண்டிருந்த போதே கட்டிடம் அதிரும் விதமாக பலமான இடி இடிக்கும் சத்தம் எழுந்தது. அனைத்து மாணவ மாணவர்களிடையே பயம், பதட்டம். கட்டிடமே அதிர்ந்தது. எல்லோரும் வகுப்பிலிருந்து வெளியே ஓடி வந்தோம். வெடிகுண்டு வெடித்திருக்குமோ என்ற பீதி. பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்லூரி கட்டிடத்தை விட்டு வெளியேறியிருந்தார்கள். என்னுடன் சேர்ந்து சில தைரியமான மாணவர்கள் மட்டுமே என்ன நடந்தது என்று பார்க்க தேடுதலை நடத்தினோம். கடைசியாக கழிப்பறையில் சென்று பார்த்தபோது ஆட்டம் பாம், அணுகுண்டு என்று சொல்லக்கூடிய பட்டாசின் நூல் போன்ற பொருட்கள் சிதறி கிடந்தன. ஆனால் ஒரு பட்டாசு இல்லாமல் 5-6 பட்டாசுகள் வரை ஒரே நேரத்தில் வெடிக்கப்பட்டிருந்தது. எப்படி என்பது புரியவில்லை. 5 பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் வைத்திருப்பார்களோ என்ற சந்தேகம். ஆனால் 4 கழிப்பறைகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான கழிப்பறை, மாணவிகளுக்கான கழிப்பறை என்று எல்லா கழிப்பறைகளிலும் ஒரு சேர ஒரே மாதிரியான பட்டாசுகள் எப்படி வெடிக்க முடியும்? பிரின்சிபாலும் வந்து பார்த்தார். உடனே எல்லோரையும் ஆடிட்டோரியத்தில் கூடுமாறு உத்தரவிட்டார். மொத்த கல்லூரியும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பணியாளர்கள் என எல்லோரும் கூடிவிட்டார்கள். ஒவ்வொருவர் முகத்திலும் அந்த வெடிச்சத்தத்திலிருந்து மீண்டு வராத ஒரு பீதி குடிகொண்டிருந்தது. பிரின்சிபால் பேச ஆரம்பித்தார். எடுத்த உடனேயே, இந்த காட்டுமிராண்டித்தனமான செயலை செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரே நேரத்தில் 6 கழிப்பறைகளில் 5-6 ஆட்டம் பாம் என்ற வகை பட்டாசுகள் வெடிக்கப்பட்டிருக்கிறது. இதை செய்தவர்களை நான் குற்றவாளிகளாக பார்க்கிறேன். இது யார் செய்தது என்பதை என்னிடம் வந்து தெரியப்படுத்துபவர்களுக்கு பரிசாக 500 தருகிறேன் என்றார். அந்த காலத்தில் 500 என்பது இப்போதைய 10,000த்திற்கு சமம். மாணவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பிரின்சிபல், இறுதியாக ஒன்று கூறுகிறேன், இது போன்று இன்னொரு தடவை நடந்தால் போலீஸை கூப்பிடுவேன். குற்றம் செய்தவர்கள் கல்லூரியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இப்பொழுது அவரவர் வகுப்பறைக்கு போகலாம் என்று பேராசிரியர்களிடையே விவாதிக்க தொடங்கினார்.
ஒரு நாள் மட்டும் அமைதி நிலவியது. அதன் பிறகு கல்லூரியில் 2 பீரியட் முடிந்தவுடன் இடைவெளி விடுவார்கள். பெரும்பாலும் கழிப்பறையை நோக்கி மாணவ மாணவிகள் செல்வர். சிலர் டீ கடைகள் தம்மடிக்க என்று சென்று வருவது வழக்கம். ஆனால் இன்று உள்ளே கழிப்பறையில் நுழைந்த சில வினாடிகளிலேயே பட்டாசுகள் வெடித்து சிதறியது. சிலருக்கு காயம் ஏற்பட்டது. மாணவிகள் அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்தார்கள். 2 மாணவிகள் மயங்கி விழுந்தார்கள். இந்த முறை மாணவர்களிடையே கோபம் பற்றி கொண்டது. பிரின்சிபால் உடனே போலீஸை கூப்பிட போலீஸ் வந்தது. விசாரணையை துவக்கியது. இப்பொழுது ஒன்றை சொல்ல வேண்டும். அடையாளப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் நானும் என் இரு நண்பர்களும். அதிலும் பிரின்சிபல் பேராசிரியர்களுக்கு எங்களை கண்டாலே பிடிக்காது. ஆனால் நாங்கள் ரவுடி மாணவர்கள் அல்ல. நிர்வாகத்தால் பாதிக்கப்படக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஏன் சில நேரங்களில் பேராசிரியர்களும் கூட மாணவர்களால் தொல்லை ஏற்படுகிறது என்பதை புகாராக எங்களிடம் வந்து சொல்வார்கள். யார் தவறு செய்திருந்தாலும், அது மாணவர்களாக இருந்தாலும் பிரின்சிபாலாக இருந்தாலும் பேராசிரியராக இருந்தாலும் தட்டி கேட்போம். இதனாலேயே எங்களுக்கு இந்த ரவுடி பட்டம் கொடுக்கப்பட்டது. போலீஸ் விசாரணையை தொடங்கியது. மாணவர்கள் பெரும்பாலும் எங்கள் 3 பேரை சொல்ல பேராசிரியர்களோ பிரின்சிபாலோ எங்களை குறிப்பிடவில்லை. அவர்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சில்லறைத்தனமான மற்றவர்களை பாதிக்கும் காரியங்களை செய்ய மாட்டோம் என்பது. ஆனால் எங்களுக்கு தெரிந்திருந்தது அதை செய்தவர்கள் யார் என்று. 2ஆம் ஆண்டு படிக்கின்ற சுரேஷ், நீலேஷ், மகாலிங்கம் இந்த 3 பேர் தான் இதை செய்தார்கள். அந்த மாணவர்களுடைய நண்பர்களே வந்து எங்களிடம் அதை சொன்னார்கள். ஆனால் போலீசிடம் யாரும் இதை கூறவில்லை. எங்களிடமும் விசாரிக்கப்பட்டது, நாங்களும் கூறவில்லை. மாணவர்களுடைய படிப்பு கெட்டுவிடும், இது ஒரு விளையாட்டு போன்ற செயல் என்று நினைத்தோம். தீபாவளி முடியும் வரை 2 காவலர்கள் கல்லூரிக்கு நிறுத்தப்பட்டார்கள். அமைதியான காலை 2 நாள் இடைவேளைக்கு பிறகு ஒரு சம்பவம் நடந்தது. அதை செய்ததும் அந்த 3 மாணவர்கள் தான். வகுப்பறையில் மரத்தாலான மேடை, அதன் மேலே ஒரு சேர், டேபிள், பின்னால் ஒரு பிளாக் போர்டு, மேலே ஒரு பேராசிரியர்களுக்காக மட்டுமே ஒரு ஃபேன் இருக்கும். இப்பொழுது நடந்தது எங்கள் வகுப்பறையில் ஃபேனோட தகடுகளில் சாக்பீஸ் தூள், குப்பைகள் நிரப்பி வைத்து விட்டார்கள். உள்ளே வந்ததும் பேராசிரியர் யாராவது ஒரு மாணவனை ஃபேனை போட சொல்வார்கள். இன்றும் ஹிஸ்டரி பேராசிரியர் வந்து ஃபேனை போட சொன்னதும் சாக்பீஸ் தூள்களும் குப்பையும் ஃபேனின் சுழற்சியால் பேராசிரியர் மேலும் முன்னிருக்கையில் அமர்ந்திருந்த மாணவர்கள் மேலும் வெள்ளை குப்பையாக கொட்டியது. பேராசிரியர் குப்பையை கூட துடைக்காமல் பிரின்சிபல் அறையை நோக்கி ஓடினார். கூடவே பிரின்சிபாலையும் அழைத்து வந்தார். பிரின்சிபால் முகத்தில் அப்படி ஒரு கோபம், அதற்கு முன்னால் அப்படி பார்த்ததே இல்லை. மிக மோசமான வார்த்தைகளால் திட்டினார். அப்பன்களால் கஷ்டப்பட்டு படிக்க அனுப்பி வைத்தால் வந்து அடாவடித்தனம் ரவுடித்தனம் பண்றீங்களே, உங்களை நான் சும்மா விடப் போவதில்லை. இந்த வகுப்பு மாணவர்கள் அனைவரையும் 2 நாள் சஸ்பெண்ட் செய்கிறேன். 2 நாள் முடிந்து யாராக இருந்தாலும் தந்தையை அழைத்து வந்து என்னிடம் பேச வேண்டும். அப்பொழுதுதான் மறுபடியும் உங்களை வகுப்பறைக்குள் அனுமதிப்பேன் என்று உத்தரவிட்டுவிட்டு சென்று விட்டால் உத்தரவு கீழ்ப்படிந்தோம். இந்த முறை தப்பே செய்யாத மாணவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட்டார்கள். இதற்கு மேலேயும் சொல்லாமல் இருப்பது தப்புன்னு தோணுச்சு. ஆனாலும் பாவம் அந்த மாணவர்கள் என்று விட்டுவிட்டோம். அதுவே விபரீதமானது. மூன்றாம் நாள் நாங்கள் வகுப்பறைக்குள் திரும்பிவிட்டோம். அன்றுதான் அந்த விபரீதம் நடந்தது. அந்த 3 மாணவர்களும் இருந்த வகுப்பறையிலேயே நடந்தது. பேராசிரியர் சற்று வயதானவர், ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவர், மிகவும் அன்பானவர், அமைதியானவர், எல்லோரிடம் நன்றாக பழகக்கூடியவர். இலவசமாக அவர் வீட்டிலேயே டியூஷன் எடுப்பார். அவர் வகுப்பில் நுழைந்ததும் ஃபேனை போட சொல்லிவிட்டு அட்டண்டன்ஸ் எடுத்திருக்கிறார். அப்போது ஊதுபத்தி வாசம் வந்திருக்கிறது. என்னடா பக்தி அதிகமாயிருச்சா, ஊதுபத்தி வாசமும் புகையும் வருதே, எங்கடா வச்சிருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே பாடம் நடத்த எழுந்திருக்க அவர் நின்று கொண்டிருந்த மேடையின் கீழே ஆட்டம் பாம் என்ற பட்டாசுகள் பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. அதிர்ச்சியில் தன் மார்பை பிடித்து கொண்டு கீழே சரிந்து மயக்கமானார். அவர் வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கசிய உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பலவீனமான அவர் இதயம் அதிர்ச்சியில் இன்னொரு அட்டாக்கை சந்திக்க மிகவும் உடல்நிலை மோசமாக மதுரைக்கு ஒரு பெரிய தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு செல்லப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் அவர் உயிருக்கு போராடுவதாக செய்தி கிடைத்தது. இந்த நிலையில் போலீஸ் வந்தது. இதற்கிடையே ஒரு விஷயத்தை கூறுகிறேன். இந்த ஆட்டம் பாம்புகள் எப்படி வைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? 4-5 பட்டாசுகளை ஒன்றாக இணைத்து ஒரு நூலில் கட்டிவிடுவார்கள். அதன் பிறகு ஒரு ஊதுபத்தியை உடைத்து பாதியாக்கி அதில் நடுவே சொருகி தீயை பற்ற வைத்துவிட்டு ஒரு இடத்தில் மறைவான இடத்தில் வைத்து விட்டு வந்து விடுவார்கள். சிறிது நேரம் ஊதுபத்தி புகைந்து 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 வந்து அந்த பட்டாசின் திரியை தொடும்போது எல்லா வெடிகளும் வெடித்து சிதறும். இதைத்தான் அந்த மாணவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் போலீஸ் வந்தது. விசாரணை துவங்கினார்கள். வழக்கம் போல் மாணவர்கள் மௌனம் சாதிக்க சந்தேகப்பட்ட மாணவர்கள் போலீசில் பிடித்து சென்றது. அதில் நானும் என் நண்பர்கள் இருவரும் அடக்கம். இந்த முறை சொல்லாமல் விட்டால் அது மோசமான நிலைக்கு கொண்டு சென்றுவிடும் என்பதை உணர்ந்தோம்.
பிரின்சிபாலிடம் தனியாக சந்தித்து அந்த மாணவர்கள்தான் இங்கு நடந்த அந்த சம்பவங்களுக்கு காரணம் என்றும் சில அந்த மாணவர்களின் தோழர்கள் சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய படிப்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். ஆனால் பிரின்சிபால் சரி சரி என கூறிவிட்டு போலீசிடம் போட்டுக் கொடுத்து விட்டார். அவர்கள் கொலை முயற்சி வழக்கில் 3 பேரையும் கைது செய்து விட்டார்கள். அந்த பேராசிரியர் சிகிச்சை பலனின்றி இறந்து போக விளையாட்டு வினையானது. அந்த 3 மாணவர்களும் இன்று ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாட்சி சொன்ன எங்களுக்கு கொலை மிரட்டல்கள் வந்தபோதும் நியாயத்தின் பக்கம் நின்றோம். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.